இன்றைக்கி வந்து நம்ம வந்து பீக்கங்காய் வெஜ்ஜு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைச்சாச்சு. மசாலா நமக்கு தேவையான மசாலா ரெடி. தோல் வந்து இப்படி சீவிக்கிறோம். நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த சைஸ் தேவை. சில பேர் வந்து இந்த பீக்கங்காயில் உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருவாங்க, நம்ம எடுக்க வேண்டியதில்லை. வெங்காயம் வந்து நமக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணி இப்படி பொடியாக கட் பண்ணுறேன். வந்து நல்லா பொரிஞ்சு வருது. தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி வணக்கணும், நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். மசாலாவை நல்லா கிண்டி விட்டுடலாம், ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு அதுலேருந்து தண்ணியே வெளியே வந்திருக்குது பார்த்தீங்களா? இருக்கிறப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன், ரொம்ப அதிகமாக விடலை, அரை ஸ்பூன் நெய் தான் விடணுங்கிறதுல கடலெண்ணெய் கூட விட்டு. இப்போ வந்து பீக்கங்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெய் வெளியே வருது பார்த்தீங்களா? தெரியுதா? ஆ, இது வந்து சூடாக சாதத்தில், தோசைக்கு, சப்பாத்திக்கு, தயிர் சாப்பாடு எல்லா இதுக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.